சுவையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு. கால் கிலோ கத்திரிக்காய், நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம், நாலு தக்காளி, அரை மூடி தேங்காய் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி தேங்காய் வணக்கவும். தேங்காய் வணக்கி அதே எண்ணெயில் சின்ன வெங்காயம் வணக்கவும் வணக்கிறேன். சின்ன வெங்காயம் வணங்கியதும் அதில் தக்காளி, பொடிசாக நறுக்கின தக்காளி வணக்க வணக்கவும். தேவையான அளவு உப்பு, நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். மசாலா அது ஜாரில் போட்டு பேஸ்ட் ஆக்கலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, ஜீரகம் வணக்கி நல்லா வணக்கவும். தூள் போட்டுடலாம். தூள் போட்டு நல்லா கழுவி விட்டு புளி தண்ணி ஊற்றலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கலரலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றலாம். நல்லா கலரி விட்டு தேவையான உப்பு போட்டு இடித்து வச்ச பூண்டு போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தூக்கி போடலாம். மூடி வச்சிடலாம். பாதி வேவு வந்ததுக்கப்புறம் கிளறி விடலாம். பாதி வந்துருச்சு பாருங்கள். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றலாம். கிளறி விடுங்க. கிளறி விடலாம். கத்திரிக்காய் நல்லா வந்துருச்சு. சுவையான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி.